அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். இன்று திருப்பாவை பாடல் அமுதத்தில் இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்திற்கு விளக்கம் கூற வந்திருக்கிறேன். முதலில் பாசுரத்தை படிப்போம். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய், பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது, இற்றைப் பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் என்று முடிக்கிறார் ஆண்டாள். இந்த உலகத்து பொருள்கள் வேண்டி பெற்று அனுபவித்து அதனால் நல்வினையும் தீவினையும் உண்டாகி மறுபிறப்பை ஏற்று பிறவிச் சுழலில் சிக்கிக்கொள்வோம். பிறவி பெருங்கடலை நீந்தி கடந்து இறைவனின் திருவடி என்னும் கரையை அடைவதே அனைத்து பக்தர்களின் நோக்கம். ஆனால் அது சாத்தியமாவதில்லை. நம் நாம் மறுபிறவியில்லா நிலையை அடைவதை நாம் மட்டும் மனது வைத்தால் போதாது, அந்த நாராயணனும் திருவுளம் கொள்ள வேண்டும். அவன் நம்மை பிறவி சுழற்சிக்குள் புக வைத்தால் அதை ஏற்கவும் செய்ய வேண்டும். அவ்வாறு எடுக்கும் பிறவியில் இறைவனை அறியாது மீண்டும் தீவினைக்குள் விழுந்துவிடும் அபாயம் உள்ளது. அதனால்தான் அடியார்கள் வேண்டும்போது பிறவா வரம் வேண்டும், அப்படியே பிறந்தாலும் உன்னை மறவா வரம் வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். ஆண்டாள் இத்தனை நாளும் நோன்பிருந்து அவன் தரிசனம் பெற்று அதனால் கிடைக்கும் சன்மானங்களை சொல்லி மகிழ்ந்தவள் இப்போது ஞானத்தின் உச்ச நிலையை அடைந்து விட்டாள். எல்லாம் அவன் சித்தத்திலேயே நிகழ்கிறது. அதை ஏற்க முடியுமே தவிர மாற்ற முடியாது. அவனிடம் நாம் நம் வேண்டுதல்களை முன்வைக்கலாமே அன்றி அவையே வேண்டுமென்று சாதிக்க முடியாது. காரணம், அவன் அனைத்தும் அறிந்தவன். எனவே ஆண்டாள் அவனிடம் பரிணாபுரண பரிபூரண சரணாகதி செய்து வேண்டுகிறார். கண்ணா, இன்னும் காலை வேளை முழுமையாக முகிழ்ந்துவிடவில்லை. அது தன் பாலிய பிராவி பிராயத்திலே தான் இருக்கிறது. இந்த சின்ன சிறு காலையில் வந்து உன்னை சேவித்து உனது தாமரை போன்ற தங்கமான பாதங்களை நாங்கள் ஏன் பணிந்து கொள்கிறோம் என்பதை அறிய மாட்டாயா? என்ன, நாங்கள் எல்லாம் கால்நடை செல்வங்களை மேய்த்து அதையே பிழைப்பாக கொண்டு வாழ்பவர்கள். நீ எங்கள் குலத்தில் தோன்றியது எங்களுக்கு பாக்கியம். அப்படிப்பட்ட பாக்கியம் கொண்டதன் பலனே நீ எங்களை ஆட்கொண்டு அருள்வதில்தான் இருக்கிறது. ஒருவேளை நீங்க நீ எங்களை ஆட்கொண்டருளாமல் விட்டுவிட்டால் நாங்கள் எங்கே போவோம்? அதனால்தான் உன்னிடம் பறை பெற்று உன்னை பாடி துதிக்க வந்திருக்கிறோம். ஒருவேளை உன் சித்தம் எங்களை பிறவி எடுக்கச் செய்வாய் என்றால் அப்போதும் நீயும் தவறாது எங்களோடு வந்து அவதரி.
எப்படி எங்கள் குலத்தில் தோன்றி எங்களுக்கு இந்த பிறவியில் உறவானாயோ அதே போன்று வரும் ஏழேழு பிறவியிலும் அவதரி நீ உறவாகி அருள்வாய் என்றால் இந்த பிறவிச் சுழற்சியும் எங்களுக்கு இனிமையானதாகவே மாறும். அப்போதும் நாங்கள் உனக்கே ஆட்செய்வோம். அவற்றை நீ ஏற்று எங்களுக்குள்ளாக அப்போது எழும் பிற ஆசைகளை விரட்டி எப்போதும் உன்னை சிந்தனையில் உடையவர்களாகவே வைத்துக்கொள் என்று வேண்டுகிறாள் ஆண்டாள். என்ன உன்னதமான வேண்டுதோல் பாருங்கள். மிக்க விடியற்காலை பொழுதில் உன்னிடத்திற்கு வந்து உன்னை வணங்கி உனது தங்கத் தாமரை ஒத்த திருவடிகளை மங்களாசாசனம் செய்ய நாங்கள் வந்திருப்பதன் நோக்கத்தை நீ கேட்பாயாக. மாடுகளை மேய்த்து அவை உண்டபின் உண்ணுகின்ற குலத்தில் பிறப்பெடுத்த நீ எங்களின் பணிவிடைகளை ஏற்காமல் செல்ல செல்லுவது ஆகாது. ஓ கோவிந்தனே, இன்று உன் அருளை பறை பெறுவது மட்டும் எங்கள் விருப்பமன்று, என்றென்றும் ஏழே பிறப்புகளும் உன்னோடு பொருந்தியவராக உனது நெருங்கிய உறவினராக நாங்கள் இருக்க அருள்வாயாக. உனக்கு மட்டுமே அடிமை செய்பவராக நாங்கள் தொடர்ந்து இருக்க வேண்டும். இவற்றுக்கு மாறுபட்ட எங்கள் ஆசைகளை நீக்கி அருள வேண்டும். ஆண்டாள் இருபத்தொம்போதாவது பாசுரத்தில், அதாவது இந்த பாசுரத்தில் திருப்பாவை கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் சிற்றம் சிறுகாரை சிறுகாலே என்கிறாளே. அப்படியானால் அவள் முந்தைய ஆறு டு பதினைந்து பாசுரங்களில் கோபியர் ஒவ்வொருவராக துயில் எழுப்புகிறாளே, அப்போது அந்த காலை பொழுது மிக மிக அதிகாலையாகத்தானே இருந்திருக்கும். அதாவது இரவெல்லாம் தூங்காமல் விடியலு விடியலுக்கு முன்னமே நோன்புக்கு வேண்டிய ஆயத்தங்கள் அனைத்தும் செய்து கோபியர் கூட்டத்தை துயிலெழுப்பி வாயிற்காப்பானை கெஞ்சி ஆச்சாரியன் உபதேசமும் பிராட்டியின் கருணையும் பெற்று விவேகம் சற்றே வாய்க்கப்பெற்று செய்வன செய்யாதன புரிந்து நோன்பை நெறி பிறழாமல் நிறைவு செய்து மிக வருந்தி இவ்வளவு காரியங்கள் செய்தும் சிற்றம் சிறுகாலே கண்ணனிடம் ஓடி வந்து விட்ட விஷயத்தை எவ்வளவு நயமாக கோதை நாச்சியார் நமக்கு குறிப்பில் உணர்த்தி விடுகிறார் பாருங்கள். பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய், பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. கண்ணனை பார்த்து மேலே சொன்னபடி மிகவும் கஷ்டப்பட்டு உன்னை சரணடைந்தேன். ஆகவே உன் தாமரை திருவடிகளை போற்றுவதற்கான காரணத்தை நீ கேட்டே ஆக வேண்டும். நீ எங்கள் குலத்தில் வந்து உதித்தவன், அதற்காக வேணும் நான் சொல்ல வருவதை நீ கேட்டுக்கொண்டாக வேண்டும். எனக்கு வேறு கதி இல்லை, என் குற்றேவலை நீ கொல்லத்தான் வேண்டும் என்று தன்னை ஒரு கோபியாக எண்ணிக்கொண்டு சூடிக் கொடுத்த நாச்சியார் குறிப்பால் சொல்வது நயத்திலும் நயமாகும். பொற்றாமடி பொற்றாமரை அடியே போற்றும் என்று ஏகாரமாக சொல்லும்போது வேறு ஒருவரையும் அண்டாமல் கண்ணன் திருவடிகளை மட்டுமே நாடி வந்தது குறிப்பில் உணர்த்தப்படுகிறது. இங்கு குற்றேவல் பரமனுக்கு தம் சக்திக்கு ஏற்ற அளவில் சேவை என்பதை பொருளாக கொண்டுள்ளது. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்று என்று ஆண்டாள் தான் வேண்டிய கண்ணனுடான நெருக்கத்தையும் அவனுக்கு தொண்டு செய்து அவனை விட்டு பிரியாமல் இருக்கும்படியான தன் ஆசையையும் இதுவரை பூடகமாக பறை வேண்டும் என்றுதான் சொல்லி வந்தாள். நோன்புக்கு பறை வேண்டும் என்பது பரமன் அருகே செல்ல ஒரு சாக்குதான். இப்போதுதான் தெளிவாக தன் விருப்பத்தை முன்வைக்கிறாள். பரமபதத்தின் கடைசி நிலைக்கு வந்து வந்துவிட்டோம். இனி பரமனோடு எந்தவித ஒளிவு மறைவுக்கும் அவசியமில்லை என்று கோதை நினைத்து விட்டார். சென்ற பாசுரத்தில் உன்னுடனான உறவை பிரிக்கவே முடியாது, உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது என்று பாடியவள் இப்பாசுரத்தில் ஒருபடி மேலே போய், கண்ணா, எக்காலத்திலும் ஏழேழ் அதாவது நாற்பத்தி ஒன்பது பிறவிகளிலும் நீயே நீயே எங்கள் உறவு, உனக்கு மட்டுமே நெருக்கமானவனாக பிறவிகளிலும் இருந்து கொண்டு உனக்கு மட்டுமே ஊழியம் செய்து கொண்டு உடன் இருப்போம். இதற்கு நீ அருள் வேணும். இந்த நோக்கத்திலிருந்து எங்கள் மனம் திரும்பாமல் இருக்கும்படியான வைராக்கியத்தை எங்களுக்கு அளிப்பதும் நின் சித்தமே என்று கோபியர் சொல்வதாக கோதை நாச்சியார் சாதுரியமாக எல்லா பொறுப்புகளையும் அப்பரமன் மேலேயே சுமத்தி விடுகிறார். எற்றைக்கும் என்பது எக்காலத்திலும் வைகுண்டத்தில் பகவத் சேவை செய்தல் உட்பட என்பது குறிப்பாகும். ஏழேழு பிறவிக்கும் எனும்போது பரமன் பூ உலகிற்கு அவதாரம் எடுத்து வரும்போது அவனுடைய வந்து தொண்டு தொண்டு செய்தல், லக்குமனைப் போல, அனுமனைப் போல, பலராமனைப் போல. அச்சூழலில் எத்தனை பிறவி எடுக்கவும் கவலை இல்லை. அதாவது கண நேரமும் பிரியாதிருத்தல். அதனால்தான் ஆண்டாள் நயமாக எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தனோடு என்று பாடுகிறாள். எல்லாம் முன்னாலேயே கிடைக்க வேண்டும், நீயே சரணம் என்று கண்ணனிடம் சரணாகதி செய்கிறாள் ஆண்டாள். நோன்புக்காக பறை வேண்டுவதின் சரியான அர்த்தம் இப்பாசுரத்தில் வெளிப்பட்டுள்ளது. அதாவது உன் திருவடிகளில் கைங்கரியம் செய்திருத்தல், உன்னை விட்டு பிரியாதிருத்தல், மேற்கூறிய இரண்டுக்கும் ஒவ்வாத ஆசைகளை எண்ணங்களை நீக்க வேண்டுதல் அதுவே ஆகியவே ஆகும். சிற்றம் சிறுகாலையே எம்பெருமானை குறித்த ஞானம் பக்தி மிகும் சமயம் என்பதாலேயே ஆண்டாள் இந்த நேரத்தை, அதாவது அதிகாலை நேரத்தை பரமனை பற்றி வணங்க வேண்டிய பொழுதாக பாடியுள்ளார் என்று பெரியோர் உரைப்பர். ஹரிநாம சங்கீர்த்தனத்திற்கு சர்வ உகந்த நேரமும் அதுவே. போற்றும் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காது பல்லாண்டு பாடுதலை குறிக்கும். குற்றேவல் செய்தல் பரமனிட்ட ஏவலை செய்தல். நம்மாழ்வார் கூறியது போல ஒழிவில் காலமெல்லாம் உடனே உடனாய் மன்னி வழுவிழா அடிமை செய்தல் என்பதை குறிக்கும். உன்றன்னோடு உற்றோமே ஆவாம் என்பது மூல மந்திரத்தில் பிரணவத்தையும், உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்பது நாராயண சப்தத்தையும், மற்ற மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ என்பது நம சப்தையும் உள்ள உள்ளத்திறங்காக குறிக்கின்றன. ஆக முழு வாக்கியமும் சேர்ந்து ஓம் நாராயணாய நமக என்ற அஷ்டாட்சர மந்திரத்தை குறிக்கிறது. மொத்தத்தில் கோபியர் பரமாத்மாவான கிருஷ்ணனிடம் மோட்ச சித்தி ஒன்றை மட்டுமே பாவை நோன்பின் வாயிலாக வேண்டி வணங்கி கேட்கின்றனர். ஆண்டாள் பூமி பிராட்டியின் அவதாரம் என்று அறிவோம். மானுடர்களின் பாவங்கள் தேர தீர வேத பாராயணம் செய்ய வேண்டும். ஆனால் கலியுகத்தில் வேத பாராயணமும் நலிந்து வருகிறது. வாழ்வில் மேன்மையுற கண்ணன் கீதையை உபதேசித்தான். கீ கீதையையும் பாக பாகவதத்தையும் பாராயணம் செய்வதும் நல்லதுதான். ஆனால் எல்லோராலும் அந்த அளவுக்கு சிரத்தையோடு சொல்ல முடியாது. இதனால் மானுடர்கள் வாழ்வில் பாவம் சூழும். பூமி பிராட்டி தன் பிள்ளைகள் மேல் பாசம் கொண்டு ஆண்டாளாய் அவதரித்து கீதையின் சாரத்தையும் வேதங்களின் உட்பொருளையும் விளக்குமாறு எளிய தமிழ் பாசுரங்களை வழங்கினாள். எல்லோரும் பாடி போற்றி நற்கதி அடையவே ஆண்டாள் அழகு தமிழ் இப்பொரு பாசங்களை நமக்கு பாசுரங்களை நமக்கு வழங்கியிருக்கிறாள். ஆண்டாள் தமிழின் ஒப்பற்ற பொக்கிஷம். அவள் அருளிய பாசுரங்களை மார்கழி மாதத்தில் மட்டுமல்லாமல் தினமுமே பாடிவர நல்ல அருளும் மொழி வளமும் செல்வமும் நம்மோடு எப்போதும் நிறைந்திருக்கும். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இத்துடன் இந்த பாசுரத்தின் விளக்கத்தை முடிக்கிறேன். அடுத்து மீண்டும் ஒரு நாள் மீண்டும் ஒரு பாசுரத்துடன் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.